அம்மா, லஞ்ச் ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சுமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Happy morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, வெள்ளை சாதம், மிளகாக்கிள்ளி சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். இதை எவ்வளோ சீக்கிரம் செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேக வைக்கிறதுக்கு பருப்பு நான் 150 கிராம் பருப்பு எடுத்து கழுவியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு 10 பல், பச்சை மிளகாய் 4, தக்காளி 2, 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். பெருங்காய பொடி தூள், தண்ணி 2 கிளாஸ் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு. 3 விசில் விட்டுக்கலாம் பருப்பை. சூடாயிடுச்சு, நான் இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேன். காஞ்சிருச்சு, நான் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு 5 பல் பூண்டு நசுக்கி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்தது 4 வரமிளகாய். இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், இதை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. நம்ம வேக வச்ச பருப்பை ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி. நான் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதிச்சு வரணும். பருப்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லியில் போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. ஹீட் ஆகிடுச்சு, நான் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு, நான் கடுகு போட்டுக்கிறேன். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, நான் வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக பெருங்காய பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனியா பவுடர், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இது நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கியாச்சு. இது வெந்து வரணும். இதை மூடி வச்சுக்கலாம். வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம்.